ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சோபன் பிரசாத் சேனல். இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். அதை பற்றின வீடியோ தான். அது எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுங்கிறத மறக்காமல் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி என்ன பண்ணுறேன், என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்காம பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்குங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை டான் தட்டிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போது அந்த கிரேவிக்கு என்னென்னலாம் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து சுடுதண்ணில் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
வாங்க போகலாமா? வாங்க வாங்க போகலாம்.
இந்த காலிஃப்ளவரை நல்லா பாயில் நல்லா வேக வைக்காமல் ஒரு ஆஃப் வேக்காடு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த காய் குலையாமல் இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு, தண்ணி வடிகட்டி வச்சாச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் நார்மல் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல, வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு அதில் போட்டு லைட்டாக அப்படியே ஒரு பரட்டு பரட்ட போகிறேன். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த காலிஃப்ளவரில் அந்த மசாலா இறங்கி சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி இந்த மிளகாத்தூள் மஞ்சள் உப்பு போட்டோன்னே பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். ஹையில் வச்சிங்க அப்படின்னா அந்த மிளகாத்தூள் வந்து கருகிரும், சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 1 to 2 செகண்டில் வந்து குக் பண்ணிவிட்டு அந்த நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த காலிஃப்ளவர் ஃபுல்லாக இதில் போட்டு இந்த மாதிரி ஒரு பரட்டு பரட்டிக்கணும். எல்லா காலிஃப்ளவரையும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கங்க. இந்த மசாலா அதில் இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்குமே பக்கா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள், நான் வந்து இதில் 1.5 ஸ்பூன் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகம் காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நம்ம இதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் போடுறேன் அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும், சரிங்களா? இப்போ லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கடாயில் நான் மாற்றி வச்சிட்டேன். இந்த மாதிரி மாற்றிக்கங்க. மாற்றி வச்சுட்டு இதே கடாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆனியன் வந்து வதக்க போகிறேன். இதில் ஆனியன் வந்து போட்டு பார்த்திங்கன்னா வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் இதில் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதிலே கொஞ்சம் ஆயில் இருக்குது. இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுபடியும் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாலாம் நறுக்க வேண்டாம், சும்மா ஒரு 4 பீஸாக போட்டுக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன், சரிங்களா? ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, இந்த குழம்பு வந்து கிரேவி வந்து திக்னஸ்க்காக நான் வந்து முந்திரி போடுறேன். முந்திரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைனா அந்த உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். போட்டிங்க அப்படின்னா, ஆனால் உடச்சக்கடலை நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் லாஸ்ட்டில் போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மிக்சியில் மாற்றி வச்சுக்கலாம். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம், சரிங்களா? அதனால் நம்ம நல்லா ஆற வச்சு இதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நீங்கள் கட் பண்ணிக்கங்க. நான் வீடியோக்காக அப்படி காமிச்சிருக்கேன். 3 தக்காளி பச்சையாக தான் வச்சுருக்கேன், வணக்க வேணாம். நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் மீண்டும் வந்து தாளிக்க தான் போடுறோம். ஸோ அதனால் பச்சையாகவே அரைச்சிக்கங்க. சூப்பராக பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே கடாயை கழுவி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, அந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் போடணும். இந்த கிராம்பு ஏலக்காய்லாம் போடும்போது இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கறி டேஸ்ட்டில், சிக்கன் கிரேவி மாதிரி அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்திக்கெலாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் வந்து இது ரைஸ்க்கு தான் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணும், இந்த கிராம்பில் வேணும் அப்படி இந்த இது போதும், இந்த கிராம்பு இதுவே போதும், சரிங்களா? இதெல்லாம் போட்டு லைட்டாக ஒரு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சு அரைச்சிருக்கோம்ல, அந்த மசாலா எடுத்து இதில் போட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணணும். கை விடாமல் குக் பண்ணிகிட்டே இருக்கணும். லைட்டாக அந்த எண்ணெயெல்லாம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும், சரிங்களா? இந்த மாதிரி குக் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதக்கணும், தக்காளி வதக்கலைல. ஸோ அந்த தக்காளி பச்சை வாடை போகிறதுக்காக தான் அதை வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனை எல்லாம் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதை வதக்கிங்க. வதக்கும் போது பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. நான் கம்மி தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த காலிஃப்ளவரில் போட்டிருக்கேன்ல, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு கரெக்டான அளவு தான். இதுவுமே எங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக தான் உப்பு இருந்துச்சு, மிளகாத்தூள் இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா போட்டுக்கங்க, சரிங்களா? இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு அந்த அதை பாருங்கள், அந்த அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதா, இந்த மாதிரி கைவிடாமல் பரட்டிக்கிட்டே இருக்கணும். பரட்டிக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும், சரிங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கோம்ல, இந்த காலிஃப்ளவரை வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டு நல்லா ஒரு குக் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவரை நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. நல்லா அப்படி சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கங்க. இந்த மசாலா எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒன்று சேர்ந்து அந்த எண்ணெயெல்லாம் அப்படி திரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேவி வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ இடையில வந்து கிண்டி கிண்டி விடுங்க, சரிங்களா? அப்போ தான் சீக்கிரம் குக் ஆகும். அதுக்காக தான் இப்போ மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுதுங்களா, அந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பிரிஞ்சு வரணும். இப்படி வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் தோணுது. மறக்காமல் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இறக்க போகிற சமயத்தில் நம்ம மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை இருக்குல்ல, மல்லித்தழை வந்து இந்த மாதிரி தூவிட்டுக்குங்க. இது வந்து ஒரு ஒரு அந்த ஸ்ட்ரெச்சர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் மல்லித்தூள் தூவிக்குங்க. தூவி விட்டுட்டு அப்படியே லைட்டாக சைடு ஃபுல்லாக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இருந்திருக்குல, அதெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே எடுத்து விட்ருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை சிம்லேயும் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லாம் அப்படியே கரெக்டான வரத்துக்கு வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு.
உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் என் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye bye, see you, bye.